முஸ்லிம்களை புறம் பேசாதீர்கள், அவர்களுடைய குறைகளை பின் தொடர்ந்து செல்லாதீர்கள். ஏனென்றால் யார் அவர்களுடைய குறைகளை பின் தொடர்ந்து செல்கின்றார்களோ, தேடி அலைகின்றார்களோ, அல்லாஹு தாலா அவருடைய குறையை பின்தொடர்கிறான். அல்லாஹு தாலா எவருடைய குறையை பின்தொடர ஆரம்பித்து விட்டானோ அவனை வீட்டில் இருக்க வைத்தே கேவலப்படுத்துவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அபூ பார்சா அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்லிம்களை பற்றி புறம் பேசுவது நயவஞ்சகர்களுடைய வேலையாகத்தான் இருக்க முடியும், முஸ்லிம்களுடைய வேலையாக இருக்க முடியாது என்பது ஹதீஸ் ஷரீஃபில் வாக்கியத்தில் உணர்த்தப்பட்டுள்ளது. ஹஸ்ரத் அனஸ் ஜுஹ்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது தந்தை வாயிலாக கூறுகிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இன்னின்ன போரில் கலந்து கொண்டேன். அங்குள்ள மக்கள் வருகின்ற போகின்ற பாதையை அடைத்து கொள்ளும் விதத்தில் தங்கியிருந்தார்கள். வருகின்ற போகின்ற பாதையை அடைத்து கொண்டவர்களுக்கு போரில் கலந்து கொண்ட நன்மை கிடைக்காது என்று அந்த மக்களிடம் அறிவிப்பு செய்துவிடும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவரை அனுப்பி கூறினார்கள். ஆயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாவது ஹதீஸ். ஹஸ்ரத் அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யார் ஒரு முஃமின் முஸ்லீமுடைய முதுகை ஆடை நீக்கிவிட்டு நியாயமின்றி அடிப்பானோ அல்லாஹு தாலா அவன் மீது கோபமாக இருக்க அவன் அல்லாஹ்வை சந்திப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் தப்ரானி. ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஃப்லிஸ் அனைத்தையும் இழந்து நிற்பவன் யார் என்று நீங்கள் அறிவீர்கள்?